அவர்கள் கூறுகிறார்கள் இவர் மெஷெழுவது போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள் தாரமி போன்ற கிருந்தங்களில் சகைகாட அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது லயூசலயன் ஆடல் குர்ஆனிதா தலை இலத்தின் ஒரு இரவில் குர்ஆன் உயர்த்தப்படும் அல்லாஹ் வா கொஞ்சம் கேளுங்க அந்த அதிச ஒரு இரவில் குர்ஆன் உயர்த்தப்படும் ஃபலாய துரு கு ஆயதும் ஏட்டில் எந்த வசனமும் இருக்காது ஹதிங் இல்லாரு ஃபியாக்ஸ் யாருடைய கல்வியிலும் குர்ஆனிருக்காது எல்லாம் உயர்த்தப்பட்டுவிடும் அப்ப உலகம் அழிவதற்கு முன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனுடைய எழுத்துக்களையும் உள்ளத்தில் பதியப்பட்ட அந்த வார்த்தைகளையும் அல்லாஹ் உயர்த்தி விடுவான் இது மறுமை உருவதற்கு முன்னால் நடக்கப் போகின்ற உண்மை என்னாகும் எழுத்துக்களும் மறைந்து விடும் உள்ளத்தில் பதியப்பட்ட சப்தமும் என்ன என்ன ஆதாரம் கிடைக்கிறது பதிவு செய்யப்பட்ட எழுத்தும் யாருடையதான் அல்லாஹுடையது தான் அது உள்ளத்திலே பதியப்பட்ட சத்தமும் யாருடையது தான் அல்லாஹுடையது தான் அந்த இரண்டையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை வருவதற்கு முன்னால் இந்த பூமியில் எந்த முஃமின்களும் வாழாத பொழுது அல்லாஹ் அபுல் ஆலமீன் உயர்த்தி விடுவான் சொன்னார்கள் அப்படி என்றால் குர் ஆன் உயர்த்தப்படுவதற்கு முன்னால் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் குர்ஆன் குர் ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சஹாபாக்கள் பயந்தார்கள் இந்த வசனத்தை கேட்டதற்கு பிறகு குர்ஆன் உயர்த்தப்படுமா என்று அஞ்சினார்கள் நமக்கு அந்த முக்கியத்துவம் அந்த உணர்வு அல்லாஹ் பேச்சு என்ற ஆசை அல்லாஹுடைய வசனம் என்ற தாக்கம் அல்லாஹுடைய பேச்சுகள் என்ற ஒரு கம்பீரம் எமக்கு குரானில் இன்றும் தெரியவில்லை குரானை ஏதோ ஒரு மந்திர புத்தகமாகத்தான் இன்றும் நாம் பார்த்து வருகிறோம் வரக்கத்திற்கு சூரத்துள் வாக்குயான் கபருடைய வேதனைக்கு சூரத்துள் முழுக்கு என்று ஒரு மந்திர புத்தகமாகத்தான் குரானை இன்றும் நாம் பார்த்து வருகிறோமே தவிர குர்ஆன் எதற்கு இறக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினோமா என்றால் கிடையாது எதற்கு குரான் இருக்கப்பட்டது குரான் இருக்கப்பட்டது எப்படி ஓதுவதற்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து ஓதுவதற்கு யோசிச்சு பாருங்கள் மனதில் கை வச்சு பாருங்கள் குரானை நான் திறந்து படித்திருக்கிறேன் குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னிடத்தில் என்ன பேசுகிறான் என்பதை நான் அறிவதற்காக என்று யாராவது குரான் ஓதி இல்ல மாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர குரானை ஓதுவோம் என்ன சொல்லுகிறது என்று புரியாது தொழுகையில இமாம் குரானை ஓதுவார் என்ன சொல்லுகிறது என்று புரியாது சூரத்துல் ஃபாத்திஹா கூட இன்றளவும் அர்த்தம் தெரியாத மூமின்கள் இந்த இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சூரத்துல் இஹ்லாஸ் உடைய பொருள் தெரியாது சூரத்துள் பலக்குடைய பொருள் தெரியாது சூரத்துள் நாசுடைய பொருள் தெரியாது எதுவும் தெரியாது ஆனால் அவன் தன் இணைத்துக் கொள்வான் மிகப்பெரிய முகைதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமின் தன்னிடத்தில் என்ன பேசுகிறான் என்று கூட அறியாதவன் மூமினாக இருப்பானா அவன் மாற்று மதத்தார்களுக்கு குரானை கொடுப்பான் இதை படித்து நீங்கள் நேர்வழி பெறுங்கள் என்று அவன் ஒருபோதும் அந்த குரானை படித்து நேர்வழி பெற்று இருக்க மாட்டான் நடக்கிறதா இல்லையா அல்லாஹ் ஓகேவா அல்லாஹ் அப்புல் ஆலமின் நபிமார்கள் சொல்லுவார்கள் நாளை இந்த கூட்டம் குரானை புறக்கணித்து விட்டதுலாம் புறக்கணித்தது ஓதுவதை புறக்கணித்தது அல்லாஹு ஆகிவார் எத்தனை பேர் ஓதுகிறோம் குர்ஆானை ஒரு நாளைக்கு ஒரு ஜிசுஐ முடிப்பது எவ்வளவு பேருக்கு எவ்வளவு சிரமம் என்று உலகத்தில் உலக ஆதாயங்களை தரக்கூடிய எத்துணை புத்தகங்களை ஒரு நாளில் படித்து முடிக்க வேண்டும் என்றாலும் படித்து முடிப்பதற்கு என்னுடைய சமூகத்தில் பலர் தயார் அதை செய்து ஒப்பிக்க வேண்டும் என்றாலும் ஒப்பிப்பதற்கு நாம் தயார் எம்முடைய பிள்ளைகளை இந்த உலக ஆதாயங்களை தேடக்கூடிய கல்விகளை மனநம் செய்து உள்ளத்தில் ஏற்றும் வரை பின்னிலிருந்து அவர்களோடு போராடுகிறோம் சண்டை செய்கிறோம் அவர்கள் விழித்திருந்தாவது அதை படித்து மனநம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம் ஆனால் குரானுக்கு இந்த முக்கிய பிள்ளைகளுக்கு கொடுக்க சொல்லுவா கிடையாது அவருக்கு தேர்வு இருக்கிறது என்றால் குரானை விட்டு பெற்றோர்களே தடுத்து விடுவார்கள் குரான் வகுப்புகளுக்கு செல்வதில் இருந்து பெற்றோர்களே தடுத்து விடுவார்கள் ஏன் இதைவிட அவர்களுக்கு இந்த காலத்தில் எது முக்கியம் நடக்கிறதா இல்லையா விட இந்த காலத்தில் எது முக்கியம் துன்யாவுடைய கல்வி முக்கியம் துன்யிலே மனிதன் எழுதிய எழுத்துக்கள் முக்கியம் அல்லாஹுடைய கலாம் அவர்களுக்கு முக்கியமாக தெரிவதில்லை குரானை ஓதுவதில் இருந்து துறந்தவர்கள் எத்தனை பேர் ஒரு பக்கத்தை ஓதி முடிப்பதற்கு முன்னால் அவருடைய உள்ளம் அப்படியே நெருக்கி வரும் என்னடா இது இவ்வளவு தூரம் சொல்லி இருக்குதா இல்லையா இவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் குஃபுர் நயவஞ்சக தன்மைகளால் பிணைக்கப்பட்ட உள்ளம் யாருடைய ஓதும் பொழுது இன்பம் தெரியவில்லையோ அவர்கள் முடிவெடுத்து விடலாம் அவர்களுடைய அவர்களுடைய கல் சீரடப்பட்டு விட்டது அல்லாஹுவால் இவருடைய கல்வை திறக்க வேண்டும் என்றாலும் குர்ஆன் சேவை இவருடைய கல்வை திறந்து ஈமானின் சுவையை கொடுக்க வேண்டும் என்றாலும் குர்ஆன் சேவை குர்ஆனில் இருந்து தூரமாவன் யாருந்து தூரமாகிறான் ஏன் அல்லாவிடம் இருந்து பிரிஞ்சு பார்க்க முடியாது அல்லாஹுவை புறக்கணிப்பவன் தான் குர்ஆனை புறக்கணிப்பான் அல்லாவிற்கு எந்த முக்கியத்துவம் அல்லாவுடைய கலாமுக்கு கொடுக்காதவன் அல்லாஹுவை புறக்கணித்தவன் அல்லாவை புறக்கணித்தவன் குரானை புறக்கணிப்பான் குரானை புறக்கணிப்பவன் அல்லாஹுவை புறக்கணிப்பான் அவ்வளவுதான் ஏன் ரெண்டுமே இரண்டு அல்லாஹ் அல்லாஹும் குரானும் வெவ்வேறு கிடையாது அல்லாவுடைய சிபத்து தான் குர்ஆன் குர்ஆனை ஓதுவதை புறக்கணித்தார்கள் குர்ஆனை மனதம் செய்வதை புறக்கணித்தார்கள் இத்தூணை பேர் மனதம் செய்கிறோம் அதுவெல்லாம் ஹாஃபிதுகளுக்கு உள்ள பொறுப்பு ஏதோ மொட்டை அடிச்சுட்டு மதரசால ஜிப்பாவையும் தொப்பியும் போட்டுக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு கிடக்கிறாங்க ஹாஃபிதுகள் இல்ல மஷா அல்லாஹ் அவர்களுக்கு உள்ள பொறுப்புகள் என்று மூமிங்களுடைய சமூகம் முடிவெடுத்து விட்டது பள்ளியுடைய இமாமுடைய பொறுப்பு குர்ஆனை மனதம் செய்வது யாசை அல்லாஹுடைய கதா உன்னுடைய உள்ளத்தில் இல்லை என்றால் அல்லாஹுடைய தூதர் உன்னுடைய உள்ளத்தை பாலடைந்த வீட்டிற்கு ஒப்பிட்டார்கள் அந்த வீட்டில் எப்படி சுத்தம் இல்லையோ அந்த வீடு எப்படி அசுத்தமாக இருக்குமோ அது போன்று உன்னுடைய உள்ளமும்

தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது குரு புரிவதை புறக்கணித்தார்கள் யா அல்லா துணை பேர் என்ன குரு ஆண் சொல்லப்படுறத ஆராயக்கூடிய சிந்திக்கக்கூடிய முஸ்லிம்களை துணை பேர் ஒரு பொழுதுபோக்கிற்காகவோ மேல சொல்லப்பட்ட மந்திரத்திற்காகவோ குரானை ஓதி பறக்கத்தையும் நன்மையும் தேடுவதற்காக மட்டும்தான் குரான் என்னுடைய வாழ்வின் பிரச்சனைக்கு குரான் சொல்லக்கூடிய தீர்வு என்ன படித்தவர்கள் எத்தனை பேர் என்னுடைய குடும்ப பிரச்சனைக்கு குரான் சொல்லக்கூடிய தீர்வு என்ன தேடி துணை பேர் சென்டருக்கு போய் சென்டருக்கு போய் அவர்களுடைய நிம்மதியை தேடக்கூடிய முஸ்லிம்கள் அல்லது இஸ்லாமிய பயான்களை கேட்டு உள்ளத்து நிம்மதியை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா ஏதாவது உள்ளத்துக்கு நிம்மதி வேணுமா அல்லது நேரம் போகணுமா உடனே யாருடைய பயனாவது யாருடைய யூடியூப்ல இருந்து பயான்களையோ கேட்டு உள்ளத்துக்கு நிம்மதி ஆனால் குரானை மட்டும் கேட்டு உள்ளத்து நிம்மதியை தேடி வகளே துணை பேர் குர்ஆனை மட்டும் கேட்டு இஸ்லாமிய கல்வியை தேட வேண்டும் என்று அறிந்தவங்களே துணை பேர் ஒரு பயான் நிகழ்ச்சின்னு போடுங்க வரக்கூடிய கூட்டத்தை பாருங்க தஃப்சீர் நிகழ்ச்சின்னு போடுங்க சூரத்துல் சூரத்துல் பகர உடைய விளக்க உரையை போடுங்க அது வெற்றி வரவதமான இஸ்லாமான போடுங்க ஏதே அவருடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது பேச்சுக்களும் கவர்ச்சிகளும் தான் உள்ளத்திற்கு நெருக்கமாக இருக்கிறதே தவிர அல்லாவுடைய பேச்செல்லாம் ஒரு பொருட்டாகவே இல்லாம அல்லா மதிக்கப்படுவது கிடையாது மாணவர்கள் யார் காலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள் மாலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள் இரவிலும் குர்ஆனை ஓதுவார்கள் எல்லா நிலைமையிலும் குர்ஹான் அவர்களுடைய வாழ்வோடு தொடர்புபட்டு இருக்கும் அவனுடைய ஒரு மணி நேரத்தை கூட குர்ஆனிலிருந்து இருந்து பிரித்து பார்க்க முடியாது அவன் வாழ்வு முழுவதும் அல்லாஹுடைய பேச்சால் அமைந்திருக்கும் ஐஷா வந்து எல்லா கனகாபுடத்தில் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கையை பற்றி கேட்கப்பட்டு கேட்கப்பட்ட பொழுது என்ன சொன்னார்கள் கல் குர் ஆன் அவர்களுடைய வாழ்வு குர்ஆன் அவ்வளவுதான் அவர்களுடைய வாழ்வு அல்லாவுடைய கலாம் அவ்வளவுதான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹருடைய பேச்சை செயல்படுத்துதல் அல்லாஹருடைய வார்த்தைகளை செயல்படுத்துதல் அல்லாஹருடைய பேச்சு நமக்கு சொல்லக்கூடிய கண்ணியத்தை கொடு தேடுதல் என்பதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் ரபுல்லாரம் இந்த அடையக்கூடிய